நாடோடி பாடலும் வருகின்றது. காவல் தனை தாண்டியே வேட்டி அழகான தாமரை அருகில் வந்தது. நாடோடி பாடலும் விலகி நின்றது. இன்னும் இந்த லீலையெல்லாம் எல்லை கோட்டை தாண்டுமா? ஹாய், வணக்கம். சாப்பிட்டாச்சா? Okay okay. Duty. Okay okay okay. Bye bye. நான் உனக்கு ஒரு தூது விட்டு மாலை காத்து வழியா வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு. மானே உனக்கு ஒரு தூது விட்டு அந்த மேகம் கூட்டம் வழியா வந்துச்சா வந்துச்சா சொல்லு சொல்லு. பச்சை தண்ணி மாறாம. Hi hi. உச்ச மேல வேர்க்காம உள்ளுக்குள்ள வேர்த்திருக்கு. தோதா அணைச்சபடி தாங்கி போடுச்சு.
அந்தியில வண்டி வச்ச போது தண்ணிக்குள்ள நின்னுக்கிட்டு நானும்.
ஹாய், கீழே கமெண்டில் தெரியப்படுத்துங்க. யார் யார் வந்திருக்கீங்கன்னு தெரியாது. தயவுசெய்து எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க கொஞ்சம் கமெண்டில் சொல்லிடுங்க.
ஆகாய தாமரை அருகில் வந்ததே, நாடோடி பாடலில் உருகி நின்றதே. காவல் தன்னை தாண்டியே காதல் துணை வேண்டியே, ஆகாய தாமரை அருகில் வந்ததே, நாடோடி பாடலில்.
அதே போல் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். வர்ற 1ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட் ஃபிலிமுக்கு வந்து ஹீரோனி தேவைப்படுது. அது விஷயமா நான் இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கேன், யூடியூப்பில் போடல, இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கேன். அப்படி யாராவது இருந்தால் தயவுசெய்து அதில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்கள். செலெக்ஷன் பண்ணிவிட்டு இதுக்கு முன்னாடி ஏதாவது நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஏதாவது ரீல்ஸ் ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா அந்த வீடியோ ஒன்று அனுப்புங்க. ஓகே ஆகிடுச்சுன்னா நீங்கள் அந்த படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு வரும். ஷார்ட் ஃபிலிம் தான், ஆனால் ஷார்ட் ஃபிலிம்னு லேசாக நினச்சிடாதீங்க. அந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து உங்களுக்கு அவார்டு கொடுக்குற ஃபங்க்ஷனாக கூட இருக்கலாம். அதனால் சப்போஸ் உங்களால் வர முடியலைனாலும் உங்கள் நண்பர்களை கொஞ்சம் தெரியப்படுத்துங்க, ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? இது இல்லை, இன்ஸ்டாகிராமில் நான் போட்டிருக்கேன் இல்லையா, அதை பார்த்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களாவது அந்த வாய்ப்பை தேடிக்கிட்டோம், அவங்களாவது அந்த வாய்ப்பை தேடிக்கிட்டோம், சரிங்களா? ஏதோ பாவம் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போடுறவங்களுக்கு ஒரு ஹீரோயினி வேஷம் கிடச்சா அவங்களுக்கு நல்லா தானே, நாளைக்கு நம்ம பேரை சொல்லுவாங்க இல்லையா? அதனால் தயவுசெய்து தெரியப்படுத்துங்க. யாருக்கு நடிக்க வாய்ப்பு இருக்குதோ நடிக்கட்டும். ஒரு லைக் ஒன்று போட்டு விட்ருங்க தயவுசெய்து.
மானே மயிலே மரகத குயிலே தேனே நான் பாடும் தென்மாங்கே, பூவே பொழுதே பொங்கி வரும் அமுதே காதில் கேட்டாய் என் வாக்கே, உன்னை எண்ணி நான் தான் ஒரு ஊர்கோலம் போனேன்.
மறுபடியும் சொல்கிறேன், என்னோடய இன்ஸ்டாகிராமில் போயிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். வர 1ஆம் தேதி ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறாங்க. அந்த ஷார்ட் ஃபிலிமுக்கு ஒரு ஹீரோயினி கேட்டிருக்காங்க. அப்படி யாராவது விருப்பம் இருந்தால் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களில் யாராவது ஒருத்தர் இருந்தாலும் உங்களுக்கு ஓகே நானும் நடிக்கிறேன் அப்படி சொன்னால் அதில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய வீடியோ, ரீல்ஸ் ஏதாவது பண்ணியிருப்பீங்கள்ல வீடியோ, அது ஒரு வீடியோ ஒன்று சென்ட் பண்ணி விட்ருங்க. சென்ட் பண்ணி விட்டிங்கன்னா நாங்கள் அதை செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களால் வர முடியாது, இல்லை என் ஃப்ரெண்டு வந்து நல்லா நடிப்பாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்காக சென்ட் பண்ணி விட்டுட்டு அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. சரிங்களா? இதுக்காகவே நான் அந்த லைவுக்கு வந்தேன். இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு எல்லாத்துலேயும் போட்டுக்கிறேன். அதனால் வந்து யூடியூப்பில் நான் போட்டதில்லை. அதனால தான் லைவில் சொல்லிடலாம். லைவில் எத்தனை பேர் வராங்களோ அவங்களுக்கு நம்ம பதில் சொல்லிடுவோம். சரிங்களா? திண்டுக்கல்லில் தான் ஷூட்டிங்கு. அப்புறம் அவுட்டு ஏரியாலாம் போய் பண்ண வேண்டியது இருக்கும். அப்படி யாராவது நடிக்கிறதுக்கு வாய்ப்பு தேவைன்னா வந்து கண்டிப்பாக கலந்துக்குங்க. சரிங்களா? அதே போல் இந்த வீடியோவை பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லை இந்த வீடியோவை பார்த்து கேட்குறவங்களா இருக்கட்டும், தயவுசெய்து இதே திண்டுக்கல் பாலாஜி, அதே திண்டுக்கல் பாலாஜி இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்குது. அந்த ஐடியில் போய் அந்த வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு உங்களால் நடிக்க முடிஞ்சால் வந்து நடிங்க. இல்லை அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது நடிக்க சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு அந்த மாதிரி நடிக்கிறதுக்கு கேட்டிருக்காங்க, வேணும்னா நீங்கள் போய் அட்டன் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? இது சொல்கிறதுக்காகவே நான் லைவுக்கு வந்திருக்கேன். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், வருகிற 1ஆம் தேதி ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஷூட்டிங் எடுக்க போகிறோம். அந்த ஷூட்டிங்கில் யார் ஹீரோயினியாக நடிக்கிறீங்களோ அவங்களுடைய ஃபோட்டோவும் அவங்களோட வீடியோ ஏதாவது ரீல்ஸ் பண்ணியிருப்பாங்களா அந்த வீடியோ, சரிங்களா? டப்பிங் வீடியோ இருந்தாலும் சரி, டப்பிங் வீடியோ இருந்தால் தான் இன்னும் பெஸ்ட்டு. அவங்க எப்படி டப்பிங் கரெக்டாக பண்ணுறாங்களான்னு பார்த்துட்டு அவங்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கலாம். நன்றி மக்களே. மீண்டும் அடுத்த ஒரு லைவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பாய்.